Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தைகளே, உன் மனம் குளிரப் போகிறது. என் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகிறது. அன்று நீ நான் கேட்டதை எல்லாம் தந்துவிட்டாயே சாய் அப்பா என்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன் தேவைக்குரிய அனைத்தும் உரிய நேரத்தில் கிடைக்கும். அதனால் பயப்படாதே. என்னை நினைத்து மனம் உருகி வழிபாடுகளும் பூஜைகளும் செய்துள்ளாய். உன் கஷ்டங்களை நான் ஒட்டு மொத்தமாக தீர்த்து வைப்பேன். உனக்கு நல்வழி காட்டுவேன். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. இனிவரும் நாளெல்லாம் ஜெயமே. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் கவலை கொள்ளாதே. எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் எதிர்காலம் நல்ல விதமாக மாற இருக்கிறது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. அதற்கான பணியை நான் துவங்கிவிட்டேன். அதனால் மனநிறைவோடு இரு. உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகிறேன். அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் அறிவேன். உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கிறேன். ஆனால் அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டு இருக்கிறது.
அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கையில் நீ எதற்கும் கலங்க கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். உன் நல்வாழ்வுக்காக அவதரித்தவன் நான். நீயோ நான் தேடிக் கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எரிய விடமாட்டேன். உன்னை என் கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. உன்னை கலங்க விட மாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கிற எண்ணம் இப்போது காட்டுதியாய் உருவெடுக்கும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. உனக்கு நான் இருக்கிறேன், இருப்பேன் என்றென்றும். நீ எதை செய்தாலும் எந்த காரியத்தை முடித்தாலும் அனைத்தும் நான் நான் என்று கூறிக்கொண்டு இருக்கிறாய். அந்த எண்ணத்தை உடனடியாக உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. நான் நான் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறாய் அல்லவா? அந்த நான் யார் என்று சற்று உள்ளே பாரேன். இந்த நான் எனும் எண்ண விருத்தி எங்கிருந்து வருகிறது என்று கவனத்தை உள்முகமாக திருப்பு. இந்த உடலை நான் என்று சொன்னால் தூக்கத்தில் உடலை குறித்த நினைவு இல்லையே. ஆனால் சுகமாக தூங்கினேன் என்று மறுநாள் சொல்கிறாய். அப்போது இந்த தூக்கத்தை யார் அனுபவித்தது? விழித்திருக்கும் போதும் இந்த நான் உள்ளது. உடலும் உலகமும் மறைந்த தூக்கத்திலும் இந்த நான் என்பது இருக்கிறது. எனவே இந்த நான் எனும் உணர்வு எங்கு உற்பத்தியாகிறது என்று தேடினால் மெல்ல இந்த நான் தன்னுடைய பிறப்பிடமான ஆத்மாவிற்குள் சென்று ஓடி ஒளிந்துவிடும். நான் தான் என்ற அகந்தையை அகற்றுங்கள். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உன்னை எந்த தீங்கும் செய்ய விட மாட்டேன். உன் தேவைக்குரிய நேரத்தில் அனைத்தும் கிடைக்கும். அதனால் பயப்படாதே. நீ வேண்டிக் கொண்டது கிடைக்கும். நம்பிக்கையுடன் இரு. பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ அதை கவனிக்காமல் சென்று விடுகிறாய். எதற்காகவும் எப்போதும் கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நினைத்து அமைதியாக இருங்கள். உங்களை காக்க நான் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில் நான் சுகமாக இருக்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த சிலர் உங்களை ஏமாற்றி இருப்பார்கள். சிலர் உங்களை சோதித்து இருப்பார்கள். சிலர் உங்களை பயன்படுத்திக் கொண்டு பிறகு அவமானப்படுத்தி இருப்பார்கள். இவை எல்லாம் உங்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஆகும்.
அவர்களால் தான் இன்று நீங்கள் மிக சிறந்த மனிதனாக வாழ்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள், எவ்வளவு மேன்மை ஆனவர்கள் என்று உங்களை பார்க்கையில் எவ்வளவு பெருமையாக உள்ளது தெரியுமா? வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய்தீர்கள். அதனால் தான் இன்று வாழ்க்கையில் மிக வெற்றி அடைகிறீர்கள். இன்னும் பல வெற்றிகள் உங்களை தேடி வரும். மரங்கள் வளர்ந்து இலைகளால், காய்களால், கனிகளால், பூக்களால் இருக்கும் மரத்தை ரசிக்க யாருக்குதான் பிடிக்காமல் இருக்கும்? ஆனால் அந்த நிலை வருவதற்குள் அந்த மரம் படும் பாடு, தன்னையும் காத்து, தன்னை நம்பி நிழல் தேடி வரும் அனைவரையும் காத்து, தன்மேல் அடைக்கலமாய் தங்குவதற்கு வரும் உயிரினங்களையும் காத்து மிக பெரிய நிலைகளை கடந்து வருகிறது. அப்படி இருக்கையில் மனிதன் தன் நிலையில் வெற்றிகரமாய் நின்றிட எதிர்கொள்ள வேண்டியதும் கடினமாக தான் இருக்கும். சோதனையை தாங்கி நகர்ந்து வரும் அந்த சிறிது நேர போராட்டம்தான் உன்னை எப்படி என்று உனக்கே தீர்மானித்து காட்டும். ஒரு தாய் தன் பிரசவ வலியின் போராட்டத்தை தாங்கிய அந்த நிமிடங்களுக்கு பிறகு தன் உயிருக்கு மேலான குழந்தையை ஈன்றி எடுக்கிறாள். தந்தை எத்தனையோ போராட்டங்கள் தன் குடும்பத்தை தாங்குவதற்கு. இதை போல ஒவ்வொரு கட்டத்திலும் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். அப்பா அப்படி என்றால் வாழ்க்கை என்றாலே போராட்டம் தானா என்றால் இல்லை. ஆனால் வாழ்க்கை என்றும் ஒரு கோட்டில் செல்லாது. அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்தும் செல்லும் நிலை பெரிது. அதற்கான சூழல் மாறுபடும். அதுதான் போராட்டமான நேரம். போராட்டங்களில்தான் வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கும். அதைதான் உன் அப்பா போதித்து வருகிறேன் உன்னிடத்தில். வெற்றி பெறுவாய் இந்த போராட்டத்தில். இந்த போராட்டம் வெற்றி அடைந்தால் அடுத்து போராட்டம் இல்லையா என்று தானே உன் கேள்வி. உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு எப்பொழுதெல்லாம் செல்கிறதோ அப்போது போராட்டம் தொடரும். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது மிக விஷயமானது. எதனால் என்றால் உன் வாழ்க்கைக்கான முதல் தளமான போராட்டம்தான். நீ இப்போது எதிர்கொள்வது. அதில் வெற்றி பெற்றால் பக்குவம் என்ற பொக்கிஷமாக மாறுவாய். அதனால்தான் கூறுகிறேன். உன் மனதில் இருக்கும் கேள்விக்கு இன்று விடை அளிக்கிறேன். சுயநலம் இவ்வுலகில் அகண்டு இருக்கின்றது. எல்லா மனதிலும் சுயநலம் இருக்கிறது. ஆனால் ஒருவனுடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைக்கும் பொருட்டு இருந்தால் அது தவறு. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு உதவி செய். வேலை இருக்கிறது, எனக்கு உதவ நேரமில்லை என்று போவதுதான் உண்மையான சுயநலம். சில பேர் தாங்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்று நினைப்பது சுயநலம். அவர்களுக்கு பொறாமையை தூண்டிவிட்டு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க வைக்கிறது. அதைதான் நான் தவறு என்று கூறுகிறேன். உன்னால் இயன்றதை உதவியாய் செய். செய்யும் உதவியை சொல்லி காண்பிக்காதே யாரிடமும். நீ செய்த உதவிக்கு பயனில்லாமல் போய்விடும்.
உனது நல்லது கெட்டது என அனைத்துமே நான் அறிவேன். உன்னிலும் உன்னை சுற்றியும் எல்லாம் நான் நல்லதாய் நடக்க செய்வேன். உன் தாயாய் தந்தையாய் நான் இருப்பேன். உன்னை என் இருதயத்தில் சுமந்து அரவணைப்பேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை.